அதை விட்டு இந்த ஆம தெரிவிக்க இதெல்லாம் சில்லறத்தனமான விமர்சனம். ட்விட்டர்ல கமெண்ட் போடுறான் அவன் போடுவான். விவாதம் அப்படி வந்துட்டா ஒரு தரமான வாதங்களை வைங்க. அதனால இந்த கீழ்த்தரமான சிந்தனையை வச்சுக்கிட்டு இந்த மூன்றாம் தரம் நான்காம் தரமான பேச்சை விட்டுருங்க.
அனைவருக்கும் வணக்கம். நமது சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் செய்து ஆதரவளிங்கள். கமெண்ட்களை லைக்களை செய்யுங்கள். காணொலிகளை தொடர்ந்து பெற பெல் பட்டனை பிரஸ் கொள்ளுங்கள். இந்த இரண்டு மூன்று நாளாக போகி பொங்கல் மாட்டுப் பொங்கல் மூன்று தினமாக தந்தி தொலைக்காட்சி மாலை முரசு போன்ற டிவி விவாதங்களில் மக்கள் மன்றம் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி நடந்து வருது. அதில் நாம் தமிழர் கட்சி சார்ந்த இடும்பாவனம் கார்த்திகள் சாட்டை நடந்து கொண்டார்கள். பிற கட்சிகளுடைய தவெக கட்சி பிற கட்சிகளோட பிரதிநிதிகளை கலந்து கொண்டாங்க. முக்கியமாக பார்க்க போனீங்கன்னாக்கா இந்த தவெக அணில் தற்கொலைகளை தரமான சம்பவம் செய்கை செஞ்சிருக்கிறார்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய நபர்கள். ஏன்னு சொல்லிங்கன்னு சொன்னால் இவர் தவெக தற்கொலை கூட்டம் என்பது இதுதான். அவர்கள் அரசியல் ரீதியாக பேசுவதற்கான ஒரு பர்சன்ட்டும் தார்மீக உரிமை தகுதியே இல்லை. திமுக செய்கின்ற அதிக செயலை தான் இவர்கள் அவதூறுகளையும் இழிவான சொற்களையும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றனர். நாகரிகமான முறைகளில் ஒரு கருத்துக்களை பதிவு எடுத்துக் கொள்வதில்லை. உதாரணமாக ஒன்று சொல்கிறேன்னு சொன்னால், வைஷ்ணவி ஒரு பொண்ணு ஒன்று ஏற்கனவே தவெக இருந்து இருந்தாங்க, கோயம்புத்தூர் பொண்ணு. பிறகு அந்த கட்சி மாறின பிறகு அந்த கட்சியில் இருக்கிற பெண்ணை மதிக்கக்கூடியவர்கள் தான் அதை புகழ்ந்து பாடிய வைஷ்ணவி சொல்லுவாங்க. இப்போ அநாகரிக வார்த்தைகளே டேஷ் சொல்கிற அளவுக்கு போயிட்டு விட்டார்கள். இவர்கள் தான் பெண்ணை மதிக்கக்கூடிய லட்சணம். இந்த தவெக தற்கூரியன்ஸு தன் கட்சியை தவிர இந்த கட்சி எந்த எந்த எதிராக யாராக இருந்தாலும் அவதூறாக பேசுவார்கள், அசிங்கம் பேசுவார்கள். இந்த திமுக திருட கூட்டம் போல தான் இவர்கள் தொடர்ந்து பதிலை போட்டு விடுகிறார்கள். தேனா பொழுது முடிஞ்சால் ஏதாச்சும் போஸ்ட்டை போட்டு சீமான் சீமான் எழுதிட்டே இருக்கிறாங்க. இதுதான் வந்து பெய்டு லேபருங்கிறது, முட்டாள் தற்கொலைகள் என்பது. இந்த பக்கம் வருவாங்க. சாட்டத்துடன் போகணும் இடும்பாவனம் சரவண சம்பவம் தற்கூரியன்ஸுக்கு சரியான பதிலடி. முஸ்தபா, இந்த அனந்தஜித்துக்கு தவக இவரெல்லாம் தற்கூரியன்ஸுக்கு சரியாக இருக்குது. இவர்களெல்லாம் மேடை பேச்சு வருகிறதோ ஒரு அரசியல்வாதி தலைவர்கள் தலைவர்களுடைய இருக்கக்கூடியவர்கள்லாம், பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள்லாம், நிர்வாகிகளாக இருக்கக்கூடியவர்கள்லாம் ஒரு விஷயத்தை சொல்கிற போது மக்களுக்கு தெளிவு செய்ய வேண்டும். அது மகிழ்ச்சி ஒரு ஒரு பட்டிமன்றம் போல் ஒரு கலந்துரையாடலாக நகைச்சுவைப்படுத்துவதற்காக அல்ல, சிந்திக்கிறதுக்காக பேச வேண்டும் என்று இடும்பானுவாதிகள் சாணியில் வாடி முக்கி எடுத்து மூஞ்சில் அடித்த மாதிரி சுமூகமாக சுமுத்தாக வந்து சொருகிட்டு இருக்கார். உண்மையிலே சிறப்பாக இருந்தது. ஏன்னு சொன்னால் முன்பு பார்த்தீங்கன்னா முஸ்தபா ஒரு ஒரு பேசும்போது தொடர்ந்து இந்த ஆமை கொஞ்சிக்கார இதே சொல்லிகிட்டே இருக்கிற சொல்லிகிட்டு வந்தார். இப்போ சீமானை வெற்றி பண்ண ஆமை கொஞ்சம் ஆடு மாடு இதுக்கெல்லாம் வாக்கு கொடுத்து கொடுத்தா தான் தேர்தலில் வெற்றி வச்சிங்கன்னா வெற்றி பெறுவார் அப்படின்றவார். அப்போ அந்த ஏழாமான சொல்லி இருக்குது, ஆடு மாடுகள் எவ்வளோ ஒரு முக்கியமானது ஒன்று என்பது உங்கள் கட்சியில் இப்போ என்ன ஜெ ஜெல்பலி செரால் இருக்கிற பார்த்தீங்களா, அவருக்கு முன்னாடி ஒரு பேட்டி ஒரு ஒரு பிற சமூக மொழி சார்ந்த ஒருத்தர் பேட்டி கொடுக்கும் சொல்லியிருக்கிறாரு. அவ்வளோ கேவலமாக சொல்கிறீங்க. ஆடு மாடு என்பது விவசாயத்தில் பங்கேற்கக்கூடிய ஒரு தொழில்.
பால் சாப்பிட்றோம், விவசாயம் சாப்பிட்றோம், அது எப்படி இளமை சொல்லுவீங்க? ஆடு மாடு மேய்க்க சொல்கிறாரு சொல்லுவீங்க, அது இல்லாமல் வாழ முடியுமா? அதோடைய டெய்லி எடுத்தோன்னா பால் டீ சாப்பிட்றோம், தயிர் சாப்பிட்றோம், என்னென்ன சாப்பிட்றோம். குழந்தைகளுக்கு தாய்மாரோட பால் இல்லைன்னா கூட அந்த பாலை குடிச்சு தான் வளர்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. அப்போ ஆடு மாடுக்கெல்லாம் தாய்க்குறி ஆமை கொஞ்சம் கறி கொஞ்சிக்கெல்லாம் வாக்குறுதி கொடுத்துக்கணுமா அப்படின்னு ஏளனம் செய்கிற அந்த முஸ்தபா அவர்களுக்கு தான் சரியான பழத்தை போட்டுருக்காரு. இதையே புளிச்சு போச்சு, இதே சொல்லிகிட்டு இருக்கீங்க தொடர்ந்து. இது மட்டும் அதிபர் தவக்க அனந்த அதுக்கு தான் பதில் கொடுத்துருக்காரு, பதிலடி கொடுத்துருக்காரு இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள். பொதுக்கட்சி மேடைக்கு வரீங்க, அரசியல் மேடைக்கு வரீங்க, நல்ல விவாதங்களை எடுத்து வைங்க, நல்ல கருத்துக்களை எடுத்து வைங்க, மக்களுக்கு தேவையான கருத்துக்களை பேசுங்க, மக்களுக்கு புரியும்படி பேசுங்க, வரலாற்றுகளை பேசுங்க, நாட்டு நடப்புகளை பேசுங்க. இல்லை இது இது வரைக்கும் ஆளுகள் ஆண்டோட கட்சிகள் அவர்களோட தவறுகளை எடுத்து பேசுங்க, அவர் எது போல தவறு செய்யலான்னு பேசுங்க, அதில் எப்படிலாம் மக்கள் பாதிக்கப்படுறான்னு பேசுங்க, அப்படி தெளிவுரை எடுத்து பேசுங்க. இல்லை இதனால் மற்ற நாடுகளை எடுத்து காட்டி பேசுங்க, அங்கெல்லாம் எப்படி நடந்திருக்கு வரலாற்றை எடுத்து பேசுங்க, மக்களை புரியிட்டு பேசுங்க. இவர்களிருந்து நான் மாற்று அரசியல் வந்திருக்கோம், நான் எப்படி செய்வோன்னு பேசுங்க, அதை எப்படி சரி செய்வோன்னு பேசுங்க. இப்படி தான் பேசாமல் சும்மா வந்தால் போனோம் ஏன்னா தானே பேசிகிட்டு இருக்காரு என்பது தாவாக்காவுடைய ஆனந்த இது சரமான தரமான சம்பவம், சரியான செப்பல் சாட்டு தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். பாருங்க, நான் சுக்கா சொல்லியிருக்கிறாரு. இதை விட தற்கூரி சொல்லலாம் என்ன சொல்கிறதுன்னு தெரியல உங்களுக்கு. இப்படி ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்க மாட்டாருங்க. அப்போ பொழுதுபோக்கு தளத்தில் நீங்கள் தேட்டர் நிற்கலாம், கைத்தட்டலுக்கும் ரசிகர்களுக்கும் குமாரம் போடுறதுக்கும் விஜய் எதை சொன்னாலும் தலையாடுறதுக்கு தான் இருக்கிறது. சிந்திக்கிற மனநிலை இல்லை என்பதற்கு தான் உங்களுடைய மேடை பேச்சாளர்களும் அப்படி இருக்கிறார் என்று புரிந்து கொள்ள முடிகிறது. அந்த அனந்தஜி தான் சொல்லுகிறார், சீமானை பார்த்து, சீமான் எனக்கு ஆயிரம் கோடி கொடுக்குறாங்க, அப்படி கொடுத்தவன் யார் உங்களை, நீ தான் நல்லவனாச்சே சொல்லுங்கள். அப்படி பிரமிப்பாக ஒரு பேசுகிறாராம், அப்படி பிரமிப்பாக பேசுகிறாராம். அதற்கும் இடும்பாவனம் கார்த்திகை தரம சொல்லு. ஒரு கட்சி என்று சொன்னால் இல்லை திமுக அதிமுக ரெண்டு கதை எதுக்குன்னா பயம் இருக்குது. ஒரு கட்சி என்று சொன்னால் கூட்டணி வருகிறப்போ பணம் பேச பேரம் பேசுவார்கள், பணம் கொடுப்பார்கள், நீங்களும் போனால் கூட கொடுப்பார்கள். அது வந்து இயல்பான ஒன்று தான். ஏன்னு சொன்னால் இப் இப்போ ஆட்சி வந்து இப்போ எல்லாம் கூட்டணி ஜாதி மத அடிப்படையில் வாக்கில் பார்க்குறது, யார் வந்தால் வெற்றி பெறலாங்கிறப்ப அவ்வளோ சரி நமக்கு அதிகாரத்தை பயன்படுத்தி பண பலத்தை பயன்படுத்தி வாங்கலாம் வெற்றி பெறலாம் அப்படி நோக்கின்ற இருக்கிறது வந்து எல்லாம் தெரிந்து ஒன்று தான். அதற்கு நாங்கள் விலை போகவும் இல்லை, காசு விலை போகவில்லை. மக்கள் மாற்று அரசு என்றுன்னா நாங்கள் தான் அதை மக்கள் வாக்களித்து வர வேண்டும், அதுக்கு தான் மக்கள் நாங்கள் நாடுகளை எடுத்து வருகிறோம் என்று கூறி அந்த வலிமை உணர்த்துவதற்கு தான் பிற கட்சியில் பேரம் பேசணும்னு சொல்கிறார்கள். எல்லோரும் அழைப்பார்கள் தான், ஆனால் அவர்கள் வாக்கு வெற்றி பெறுவதற்கு ஏழு எட்டு சதவீதம் வாக்குகள் இருக்கின்ற போது அவர்கள் அழைப்பார்கள். இது வந்து ஒரு பெருமை பேசிட்டு இது இது இதற்கு ஒரு தவக்க தற்கொலை வந்து வலிமுகத்தில் வந்து சிறப்பாக அனந்தஜித் பேசுகிறார். அவரே தொடர்ந்து விவாதங்களை அனுப்புங்கள். இது இப்படி முட்டாள்தனமாக பேசிக்கொண்டு கைத்தட்டுவதற்கா, சிரிப்புக்கு இருக்கிறதா? சிரிப்புக்கான பட்டிமன்றம் இல்லை, மக்களை சிந்திக்கிறதற்காக தான் நாம் தமிழ் கட்சி அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். உதாரணம் கூட வரலாற்றை எடுத்துக்கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இவர் இவர் வந்து விஜய் வந்து என்ன செய்யப்படுறாரு?
சரியான படத்தை போட்டுருக்காரு. இடும்பான ச ச சாட்டை துரைமுருகன் வந்து மாலை முரசில் பேசுகிறார். தொடர்ந்து நான் திரும்பி வர மாட்டேன், திரும்பி நீ திரும்பி வர ஐடியாவே இல்லை இல்லை. ஏன்னா திரும்பி வர ஐடியாவே உனக்கு ஐடியாங்கிறது ஒன்றும் கிடையாது. அது திரும்ப ஐடியா வரது எப்படி இருக்கும் உங்களுக்கு? ம் அதில் சொல்லுகிறார், காற்றாலை ஊஜி டூ ஜி போனார், படத்தில் பேசுவார், தன்னூத்து கிராமத்தில் தண்ணீர் போச்சு, பஞ்சல் டைலாக் டைலாக் வாட்டர் அது இது கார்பரேட்டுக்கு எது எல்லாம் பேசுவார். இப்போ பேச சொல்லலாம். கரூரில் உதாரணத்தை சாட்டை சொல்கிறார். கரூரில் அது மாதிரி இறந்துட்டாங்க, இறந்தோன்னு தப்பிச்சு போன ஒரே தலைவன் நீங்கள் தானே. உங்கள் குடும்பத்தினர் உறவினர்களோ யாராச்சும் இருந்தால் நீங்கள் இப்படி ஓடி இருப்பீங்களா அப்படிங்கிற கேள்வி கேட்டுருக்கிறார். இதை வந்து எந்த கட்சியாக இருந்தாலும் சரி நீங்கள் சிந்திக்கணுங்க சொல்லிட்டு சாட்டை கேட்குறாரு. மாற்று அரசு என்ன எடுக்கிறீங்க? தன்னுடைய படத்துக்கு தன்னுடைய குரல் எல்லா தலைவரும் குரல் கொடுக்குறாங்க. இது ஜனநாயக ஜனநாயகன் படம் வச்சிருக்காரு. ஆனால் ஜனநாயகத்துக்கு எதிராக இருக்குது அவருடைய செயல்பாடுகள். இந்த படம் வந்து அவர் கருத்துரிமைக்கு எதிர்மானது. எல்லா தலைவரும் ஜோதிமணியை சொல்கிறாங்க. ஆனால் காங்கிரஸில் கூட்டணி பேச்சுவார்த்தை இருக்குல்ல, அதனால் அவங்க ஆதரவு கொடுப்பாங்க. காமராஜர் இழிவுபடுத்துகிறப்ப குரல் கொடுக்கல அவர். ஐயா திருச்சி செல்லுசாமி மட்டும் தான் குரல் கொடுத்தாங்க. இவர்களெல்லாம் பேசுகிறார்கள். அப்போ தன்னுடைய படத்துக்கு குரல் கொடுக்க காரணமே இவரே தான் காரணம். அலட்சியம், மிதப்பில் நம்ம என்ன பண்ணிட முடியும், யாருக்கும் பயம் இல்லை, இப்படி தான் பேசிட்டு இருந்தார்ல. இப்போ பாஜக பற்றி பேசுங்க. இந்த பிலிம் சர்டிஃபிகேட்டை தட தாமதப்படுத்த படம் வெடியாக த தடுக்கிறது பாஜக தான் பேசுங்கிறேன். கரூரில் இந்த சம்பவத்துக்கு சிஎம் சார் சிஎம் சார்னு போட்டிங்களா, வீடு எப்போ போடுங்கன்னு சாப்பிட்டு தான் கேட்குற பதில் சொல்லுங்கள். அப்போ இவ்வளோ பயம் வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அதற்கு சொல்கிற அந்த தாவக்காச்சா தனஞ்சி சொல்கிறாரு, நீங்கள் வந்து வளசரா தோட்டத்தில் போயிட்டு நீங்கள் உங்கள் கூட்டத்தை கூட்டிங்க, பயம் இல்லையா? அந்த கேஸை முடிஞ்சு போன கேஸு, அதாவது தனிப்பட்ட அரசியலை பேசினா உங்களை நாராடி போன சட்டத்தோடுன்னு சொல்லியிருக்காரு. இதுதான் தரு இந்த டிவிக்கோட அருக்கதை எவ்வளோ தான், தற்கூரி மட்டமான கட்சிங்கிறது இதுதான் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு. ஜெயம் காசு எவ்வளோ தான் அரசியல் ரீதியாக அவங்க எடுக்காமல் இந்த மாதிரி அவதூறுகளையும் பேசி வரணுன்றாங்க. அந்த கேஸில் ஒரு பெண்ணு ஒரு பெண்ணு காதலிச்சு ஒரு சம்மதத்தோட பேசி பழகினாலோ அதுக்கு உடன் உடன்பட்டது தான், எதிராக வழக்கு தொட முடியாது நீதிமன்றம் சொல்லியிருக்கு. ஆனால் அப்படி இருக்கிற வகையில் இந்த பெண்ணு பல பேருடைய ஒவ்வொருத்தரும் கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணி ஏமாற்றி ஏமாற்றி இதையே தொழிலாக வச்சிருக்குது என்பது தான். அது பல ஆண்டுகளை கழித்து பத்து ஆண்டுகள் ஒரு குடும்பத்தை கொண்டு போய் யாராச்சும் இது போல் செய்வார்களா? நாம் ஒரு பெண்ணை இப்போ பள்ளியோட முடிக்கும் காலை படிக்கும் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு பெண்ணோட காதலிக்கிறோம், நம்ம கல்யாணம் பண்ணி நல்லா செட்டில் நல்ல மாதிரி செட்டில் ஆகிட்டோம், அந்த மாதிரி கிடைக்கலன்னு சொல்லிட்டு விதரத்து விரக்தி இல்லை வந்து இப்படி குறுக்கு வழியில் பிள்ளை பண்ணி ஒத்துப்பீங்களா? அதையும் ஏன் சிந்திக்க வேண்டியதில்லை. அப்புறம் வக்கர புகழ்ச்சி தான் நம்ம மக்களுடைய அனைவரிடத்து இருக்குது. சிந்தனை பொதுவாக சிந்திக்கக்கூடிய எண்ணமே இல்லை, பொறாமை. எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ ஒரு உதாரணம் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு நாட்டுக்கு ஒரு நாடு இன்னொரு நாட்டு போர் பொருளாதாரத்துலையும் சரி போட்டியிலையும் சரி இதுலேயே வெல்லுதுன்னு வச்சுக்கோங்க, நம்ம நாடு வெற்றி பெறும்னு நினைப்போம். ஆனால் அந்த நாட்டுக்குள்ளேயே பிரிவினை உண்டாக்கி நீயும் ஜெயிப்பன நான் ஜெயிப்பனா எப்படி கட்சி மாதிரி ஒரு நூறு கட்சி நூறு கட்சி ஜெயிக்குது அப்படின்னு ஒரு பக்கமாக போயிடுறது.
இவன் ஒரு பக்கமாக ஜாதியாக போயிடுது, பிரிவினை உண்டாக்குறது. அப்போ அவனும் தன் வெற்றிக்காக பிரிவினை உண்டாக்கிக்கிறான். அதுக்கு அரசியல் அதை பயன்படுத்துகிறான், பணத்தை பயன்படுத்துகிறான், அவதூறுல கை எடுக்கிறான். அதெல்லாம் இருக்கக்கூடாது. எவன் சரியில்லையோ அங்கே போகணும். அதுதான் தேர்தல் வைக்கிறாங்க. நல்லவனை தேர்ந்தெடுத்து தேர்தல் வைக்கிறாங்க. ஒரு சார் பிரிஞ்சுக்கிட்டு அதுக்காக இல்லை. இப்படி தவக்கு தற்குறிசெல்லாம் சரியான பாடம் போட்டிருக்கிறாரு. இந்த லட்சணம் இது எப்படி இருக்கு ஒரு இதில் இது அந்த அதே அனந்தஜித் தான் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஆமாம் அவர்களெல்லாம் பேசாதீங்க, தொடர்ந்து புளிச்சு போச்சு, அசிங்கமாக இருக்குது, உங்கள் தற்கொலை அருமை அறியாமல் இருக்குது, நாட்டோட பேசுங்கன்ட்டு அதை அது உதவி பேசியிருக்கிறாரு. மக்கள் ஏன்னா இந்த ரெண்டு மூணு நாட்களில் வந்து மக்கள் பெரும்பாலும் டிவியை பார்த்துருப்பாங்க. விடுமுறை நாட்களில் யார் எந்த கட்சின்ட்டு யார் த யாருக்கு தர்க்கமாக விவாதிக்கிறாங்க, நல்லா பேசுகிறாங்க, இது சரியானதை மக்கள் வாங்கியிருப்பாங்க. தவக்கூர் தற்கூரி தற்கூரி சொல்கிறோம்ல, சரியான தற்கூர் பேற்றணின்னு சாட்டத்துக்கு தற்கூர் பேற்றணி அதுக்கு ஒரு அறிவு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு புதுசாக ஒரு ஒரு வார்த்தையை ஏதோ ஒரு ஏதோ ஒரு புக்கில் வந்து படித்து சொல்லிருக்காரு. தான் செய்த தவறை ஒப்புக்கொள்ளாமல் மரர் மீது தப்பித்து போட்டு பிறர் மீது போட்டு தப்பித்துக் கொள்வதுதான் தற்கொலை பேற்றணி அப்படிங்கிற ஒரு புதுசு ஒரு ஒரு விஷயத்தையும் எடுத்து வந்தார். சரியான தற்கூரி தற்கூரி என்ன இப்போ வாயால் சொல்கிறது வந்து ஒரு புக்குலேயே ஒரு இருக்குது, அப்படி அதுக்குன்னு அப்படி உதாரணம் எடுத்து சொல்லியிருந்தார். இதெல்லாம் ஒரு இப்படி பக்கம் போட்டிருக்கும்போது இந்த ஜனநாயகன் படம் வராமல் துடிக்கிறாங்களாம் அப்படியே மக்கள், யார் ரசிகர்கள் துடிக்கிறாங்களாம், எப்போ வரும் எப்போன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்களாம். அதுக்கு லயோலாமணி கண்டிப்பாக வந்துடும், கவலையே படாதீங்க, பார்க்கலாம், கண்டிப்பாக பொங்க வர்ற நீர் பொங்கலாம். இவர் சொல்கிறதில்ல படம் வர்றது ரசிகர் கொண்டாடுறது தப்பு இல்லை, கொண்டாடுற மன மகிழ்ச்சிக்காக ஒரு படத்தை பார்க்குறோம், ஓகே. இப்போ அரசியல் ரீதியாக சில விஷயங்களை அதை வச்சு புகுத்துறாரு, அதனால தான் தடை தடைப்பட்டிருக்கு, படம் சென்சார் போர்டில் தடைப்பட்டிருக்குது. அவருடைய அரசியல் வாழ்க்கை இதன் மூலம் கு குறுக்கு வழியில் மக்களை ஏமாற்றலாம். எத்தனை திரைத்துறையிலே நடித்து மக்களை ஏமாற்றினவர் இந்த படத்து மூலியமாக படம் தான் உண்மைன்னு நம்புறது கூட்டம் இருக்குல்ல, அதை நம்ப வைக்கிறது படம் இருந்ததுனால தான் பிரச்சனைகள் சென்சார் தடை வச்சிருக்கு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் படம் வந்துட்டாக்க இந்த திமுக ஆட்சி தப்பு மூவாயிரம் கொடுத்துக்கிறது. இலவசம் என்பதே மக்களை ஏழ்மையாக இருக்கிற நூலையும் நம்ம ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் மக்களை இந்த இது அவங்க வாக்காக தான் செய்கிறாங்கன்னு தெரியுது. இதில் வந்து இதில் பலாயிரம் கோடி மூவாயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி கடனை வாங்கி இந்த மக்களுக்கு அவங்க வாக்கு அரசு செஞ்சாலும் அந்த குடும்பத்திற்கு போய் சென்று பொங்கல் அன்று நல்ல பொருட்களை வாங்கி சட்டை வாங்கி ஏதோ ஒன்று வாங்கி அந்த ஏழ்மைகள் குடும்பங்களுக்கு உதவியாக இருக்கும், அதுங்க சிறப்பாக கொண்டாடணுங்கிற போது ஏதோ ஒன்று வழங்குறாங்க. அந்த பணத்தை இந்த ரீசன் என்ன பண்ணுறோம், அந்த பணம் மூவாயிரம் கையில் வச்சு ஒன்றும் பண்ண முடியாது தவிச்சிக்கிட்டு இருக்கோம். படம் எப்போ எப்போ துடிக்கிறாங்களாம், என்ன செலவாயிடும் போல இருக்கு எப்போன்னு கேட்டால் அந்த பணத்தை சொல்கிற தயலா மணி சொல்கிறாரு, அந்த பணத்தை அப்படியே வச்சிங்க, தலைவர் படம் குடும்பத்தை நாலு நாளே பாருங்க. ரெண்டாயிரம் மூவாயிரம் கோடி ஒரு கடனை வாங்கி ஒரு நாடு ஒரு மக்களுக்கு ஒரு பண்டிகைக்காக ஒரு இது செய்கிறாங்க. அதை வந்து இந்த பணத்தை திரைத்துறையில் வந்து போட்டு பயன்படாத திரு திரு படத்தில் கொடுத்தாடி கூத்தாடி கொடுத்து இந்த படத்தை வீணடிங்க. அவங்க ஒரு ரெண்டாயிரம் கோடி சம்பாரிச்சிக்கிட்டு நாளைக்கு திருப்பி அரசியலுக்கு வந்து உங்களுக்கு திருப்பி இலவசம் கொடுத்து ஏமாத்தோம் பேசுகிற அந்த தற்கூரித்தனமான அந்த லயோலா மணி பண்ணுற அளவுக்குலாம் என்ன பண்ணுறது? தேவை கட்சியில் இருக்கிற எல்லாமே தற்கூரி அரசு தான் அப்படிங்கிறது சரியாக இருக்குது. மக்களை விழித்து கொள்ளுங்கள். இது மாற்று அரசியலில் மக்களை ஏமாற்ற வந்த டிவிக்கு அரசியல். தயவு செய்து விஜய் ரசிகர்களால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒருபோதும் எனக்கு பயனளிக்காது. நாம் இந்த முயற்சி தான் சரியான மாற்று அரசியல். கூட்டணிக்கே வேலை கிடையாது.
அப்படின்ற தனியான கோட்பாட்டோடு தான் தமிழ் தமிழ் தேசியத்தை முன்னெடுத்து போகின்றது. அந்த தமிழ் கட்சியை வா வந்து வாக்களிக்க வேண்டும், வெற்றி பெற செய்வது தான் நமக்கு தமிழக மாற்று சிறந்த அரசியலாக இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து காணொலிகளை பாருங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.